வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா எல்லாரும் நல்லா இருக்காங்க.
எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்டுருங்க. சரி, சந்தோஷம். நம்ம யூடியூப்பில் வியூவர்ஸ்லாம் எப்படி இருக்காங்கன்னு கேளுங்க.
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
இன்றைக்கி சந்தோஷமாக உங்களுக்கு எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப.
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
உங்கள் வீடியோஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. எல்லாருமே அம்மா எப்படி இருக்காங்க, அம்மா பண்ணால் நல்லா இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இருக்கிற வேலைலாம் விட்டுட்டு எங்களுக்கும் வந்து செஞ்சு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்க்கறதுக்குனே தனியாக வியூவர்ஸு ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. அம்மா வயசானவங்க நல்லது சொல்லி கொடுப்பாங்க, அம்மா நல்லா பாடுறாங்கன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி என்னம்மா சோட்டு பற்றி சொல்லிவிடுங்க. சோட்டு எவ்வளோ வருஷம் சோட்டு நம்ம கூட இருக்காங்க?
அவங்க வந்து ஒரு 6 வருஷமா இருக்காங்க.
6 வருஷமாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் நீங்கள் 42 வருஷமாகவே ஆடு, மாடு, கோழி, பூனை, ஆமாம், இருக்க முடியாது.
ஆமாம், டாக் இல்லாத நான் இல்லை. கூட ஏதாவது டாக் இருந்துடும்.
எப்போவுமே பெட் அனிமல்ஸு இருந்துக்கிட்டே தான் ரெகுலராக இருப்பாங்க.
ரெகுலராக வச்சுக்குவோம்.
வேலை வேலைக்கு சாப்பாடும் செஞ்சு சுட சுட. அதான் சொன்னீங்களே நீங்கள் ஒரு ஆளுக்கு என்ன சொன்னீங்க,
ஒரு ஆளுக்குன்னு செய்ய முடியாது.
செய்ய மாட்டீங்க, கூட இன்னொருத்தர்.
இது ஒரு நமக்கு ஒரு
அதனால் சாப்பாடு அம்மா செஞ்சால் கூட கூட ஒரு ஆளுன்னு கணக்கு பண்ணி சோட்டுக்கு தான் செய்வாங்க.
யாரையாவது பிடிச்சி உக்கார வச்சோட உக்கார மாட்டாங்க. இது 24 மணி நேரம் என் கூடவே இருக்கும்.
உட்கார மாட்டேன், கூடவே இருக்கிறாங்க.
பின்னாடி போனால் பின்னாடி இருக்கும், முன்னாடி வந்தால் முன்னாடி இருக்கும்.
சந்தோஷம். பெரிய தோணை பெட் அனிமல்ஸை உண்மையிலே நீங்களும் இந்த வாயிலா ஜீவனுக்கு சாப்பாடு போடுங்க.
நைட்டு பகலும் ஒரே ஒரு அதெல்லாம் நினச்சே பார்க்க முடியாது.
கடவுள் கொடுத்த பெரிய சொந்தம், உறவு.
பெரிய
அம்மா பெற்றாங்க, நாங்கள் கூட அவங்க கூட சரியாக கவனிக்க முடியல.
அதுதான்
ஆனால் வயிற்றில் சுமக்காத ஒரு நல்ல பாசமான ஒரு உறவுனா சோட்டு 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 சோட்டு.
ஒருத்தரையும் உள்ள விடாது. சோட்டு சோட்டுன்னா சோட்டு தான்.
பாடுறீங்களா? என்ன பாட்டு பாட போகிறீங்க?
திருவிளக்கு பஜனை
எப்போ நீங்கள் இந்த பாட்டெலாம் பாடுவீங்க? கோயிலுக்கு போனால் பாடுவீங்களா?
ரொம்ப வருஷமா பாடிக்கின்னு இருந்தேன்.
ஆ,
இப்போ கொஞ்சம் வயசாகிடுது, கண் பார்வை தெரியல, கொஞ்சம் பாட முடியல.
கண் பார்வை தெரியல. சரி, இப்போ கோயிலுக்கு போனால் பாடுவீங்கல்ல?
ஏதோ கொஞ்சம் பாடுவேன், எல்லா பாட்டும் பாடுவேன்.
எப்போவுமே கோயிலுக்கு ரெகுலராக போவீங்க. அம்மா நம்மளை மாதிரி தான். அம்மாவால் தான் இன்றைக்கி நம்மளாம் கோயிலெலாம் போகிறோம் ரெகுலராக. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நினைவு தெரியாத நாள்லேருந்து எங்களை கூட்டின்னு ஓடுவாங்க கோயிலுக்கு. எவ்வளோ வேலை இருந்தாலும்,
எங்கள் வீடுமே ஓடுவோம். சேலையூர், கேம்ப் ரோடு,
வீட்லேயும் வேலை அவ்வளோ இருக்கும். அவ்வளோ வேலை இருந்தாலும்
வந்து இந்த மாடம்பாக்கம் சிவன் கோயில், இங்கே அங்கெல்லாம்
சிவன் கோயில் ஃபுல்லாக சுற்றி எல்லா கோயிலும் பாடுவாங்க, ஓடுவாங்க.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஓடும்.
பாடுறீங்களா? ஆ, பாடுங்க.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
திருவிளக்கே பராசக்தி திருவிளக்கே, தேவி திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம்.
இருளை அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளித்திடும் திருவிளக்கே, எங்கும் ஒளி தரும் திருவிளக்கே, லக்ஷ்மி உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மியே உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மியே உனக்கு நமஸ்காரம்.
அகற்றும் திருவிளக்கே, இன்பம் அளிக்கும் விளக்கே, ஒளி தரும் திருவிளக்கே, உனக்கு நமஸ்காரம், உனக்கு நமஸ்காரம், லக்ஷ்மி
மங்கள ஜோதியம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம், சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம்.
திருமகள் மங்கள ஜோதியம் திருவிளக்கே, மாலையில் ஒளி தரும் திருவிளக்கே, காலையில் ஒளி தரும் திருவிளக்கே, சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம், சரஸ்வதி உனக்கு நமஸ்காரம். திருமகள் வடிவே திருவிளக்கே, தேவரும் பணியும் திருவிளக்கே, தெல்லிய ஜோதிய திருவிளக்கே, சாரதே உனக்கு நமஸ்காரம், சாரதே உனக்கு நமஸ்காரம். அஷ்டலக்ஷ்மி வடிவே திருவிளக்கே, ஆனந்த நர்த்தினி திருவிளக்கே, ஆலய பூஷணி திருவிளக்கே, ஆதிபராசக்தி நமஸ்காரம், ஆதிபராசக்தி நமஸ்காரம். பாக்யலக்ஷ்மியாம் திருவிளக்கே, பக்தியை அளித்திடும் திருவிளக்கே, பதவியை தந்திடும் திருவிளக்கே, பவானி உனக்கு நமஸ்காரம், பவானி உனக்கு நமஸ்காரம். ஜெகமெல்லாம் விளங்கும் திருவிளக்கே, ஜெகதீஸ்வரி வடிவே திருவிளக்கே, அழகை அளித்திடும் திருவிளக்கே, அம்மா உனக்கு நமஸ்காரம், அம்மா உனக்கு நமஸ்காரம். சௌகிய ரூபிணி திருவிளக்கே, சந்தான பலம் தரும் திருவிளக்கே, சம்பத்தை அளித்திடும் திருவிளக்கே, சக்தியே உனக்கு நமஸ்காரம், சக்தியே உனக்கு நமஸ்காரம். ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம், ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம், ராஜராஜேஸ்வரி நமஸ்காரம்.
அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப நல்லா பாடினீங்க. அடுத்தது ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் நிறைய எங்களுக்கு சொல்லுங்கள். கோயில் பற்றி என்ன சொல்லுவீங்க? கோயில் வழிபாடுன்றது உங்களுக்கு சாமி கும்பிட கோயில் போகும்போது எப்படி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க? இப்போ அந்த கஷ்டத்துலேருந்து கடவுள் உங்களை வெளில கொண்டு வந்துட்டாரா?
கண்டிப்பா. நம்பினோர் கெடுவதில்லை.
ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தீங்க, படிக்க வச்சிங்க, கல்யாணம் பண்ணீங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லாருமே சொல்றேன்.
ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க கடவுள் மேலே மேலே கஷ்டத்தை தான் கொடுப்பாரு அப்படின்றாங்க. ஏன் கோயிலுக்கு போகிறீங்க?
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடவுளை விடவே கூடாது.
ஆ.
நம்பினோர் கெடுவதில்லை,
இப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலேருந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நம்பினோர் கெடுவதில்லை.
கடவுள் இருக்காரு, கண்டிப்பாக உதவி செய்வார்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்கள் நம்புறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குது.
ஆமா, நம்பினோர் நம்பினோர் நம்பினோர்
சரி. ஏன்னா நீங்கள் படுற கஷ்டத்தை நான் கண்ணால் பார்த்துக்கிறேன். அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு அது இன்னும் பெரிய உண்மையாக எல்லாருக்குமே தெரியப்படும்.
தெய்வத்தை வந்து நம்பினோர் கெடுவதில்லை, நம்பினோர் கெடுவதில்லை.
கெடுவதில்லை, கெடுவதில்லை. சந்தோஷம்.
அது 100க்கு 100 உண்மை.
தேங்க்யூம்மா. Thank you சொல்லிடுங்க. பாய் சொல்கிறேங்க.
Thank you, bye.
Bye. Hi bye. Bye. Bye bye bye.